அம்மா ஏங்க ஏங்க அந்த ஆளு கூட்டு எங்க போனாரு? கேட்டு யாரை காணோம்? ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ. ஏய்
என்ன ஆ
ஏண்டா ஏற்கனவே ஒருத்தன் அதுல சாக்கடிச்சு சாவ பார்த்தா தெரியுமாடா?
ஏங்க இல்ல, அவங்க இன்னும் உண்மையிலுமே கரண்ட் தாங்க அடிக்குதுன்னு பார்த்தேன் நானு.
இதுலையா இதுலையா
உயிர் போச்சுதே பெரிய விஷயம்.
கிரேட் எஸ்கேப்
என்னைக்குமே அந்த கம்பத்தை நம்பி போவாத, சரியா? குண்டு வச்சு போட்டிருப்பாங்க, வீட்டுக்கு பதில் சொல்ல முடியாது.
நான் போல சரியா மேல கூட்டா.
ஏண்டா ஏண்டா இவ்வளவு நேரம் எவ்வளவு அருமையா அழகா குறி சொன்னால, நடந்ததையெல்லாம் சொன்னாயா?
ஓ ஆமா சொல்லியிருந்தாங்க
நாம யார தேடுறன்றதும் சொன்னான்.
சொல்லலாம்.
கடைசியா கிளம்பிட்டா குறி சொல்ல மாட்டாளாம்.
என்னவா அவனுக்கு கேடியா? என்ன கேடு அவனுக்கு?
என்னன்னு கேக்குறான்.
ஆ
என் கையில சிம்மராக பாய்தானா பாய்கா. ஆ
என்னது
இஷ்டன்னு போதா?
ஒண்ணு இல்ல.
ஆ என் கையில சிம்மராக சரி சரி அவளை பார்த்து பாய்தான்.
என்னது? ஆ உன் சிம்மராக யாருக்குதா?
அத அவ குறி சொல்றது தடுக்குதான். இது வரைக்கும் யாரு? ஏன்னா உங்க அப்பா ஓரளவுக்கு ஜாதகம்லாம் பாப்பாப்ல, அதனால ரேகை பார்க்க உனக்கு தெரியல.
எனக்கு தெரியாது சிம்மராக போயிருந்தேன். ஜாதகம் பாப்பாரு. நான் பாக்குறேன் நான் பாக்குறேன் நான் பா
நீ பாரு, முதல்ல அவன் சொல்ல நீ நீ ஒன்ன மாதிரி சொன்ன பாரு. நீ
ஏங்க அப்படியாரு அப்படியாரு இப்பதான் இப்பதான் ரேகை நல்லா தெரியுது. அட கிட்ட கிட்ட கிட்ட
இல்ல எட்டுல இன்னும் கொஞ்சம், எட்டுல இன்னும் கொஞ்சம்.
இல்ல அது கூட வாய் கிட்ட வந்து கிட்டவா கை அங்கதான் ரேகை தெரிதா?
இது ரேகை பார்க்க வரலங்க.
ஏங்க இருங்க இரு மெல்ல.
எப்படி அப்ப எங்க கிட்ட வந்தது மூத்திர கவுளு மூக்கல ஏறு.
ஓ
எதை எடுத்துட்டு மூஞ்சிக்கு நேரம் வர ராஜா?
ஏங்க ஏதோ சிம்மரேங்க பாய்க்கணும் இல்லையா?
அண்ணா என் கையை பார்த்தா சிம்மராக பாய்தான்.
இந்த பாத்துங்கிறேன்.
அவன் அந்த வார்த்தை சொல்றல.
அட போங்க அப்ப. ஏங்க கையில சிம்மரேக போய்தான்.
ஏ ஏ ஏய்
சத்தியமா சொல்றேங்க, கையில ரேகையே இல்லைங்க.
ரேகையே இல்லையா?
அட சொல்லுவாங்க இந்த தன ரேகை, ஆயில் ரேகை, போற ரேகை, வர ரேகைன்னு ஒரு ரேகையுமே இல்ல. கையோடைய மாய.
போற ரேகையா?
ஆ
இதுல அவயோல தேவனா ஏதோ ரேக இருக்குதுன்னா.
கை அப்படியே மய மயன்னு டைல்ஸ் மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஐயோ, ஐயா, எதனால இந்த மாதிரி ஆயிருக்குன்றா?
ஆமா, அது போன போட்டான்.
ஆ
இந்த அளவுக்கு கையில ரேக போற அளவுக்கு வேலை செஞ்சுக்கிறேன்னா நீ என்ன வேலை செய்யற?
ஆ
எங்க நாடகல டைம்ல என்ன வேலை செய்யறேன்னு கேக்குறான்.
என்ன வேலை செய்யற?
நான் செய்யற வேலை சென்ட்ரிங் வேலை, கம்பி முருகும்பா.
ஆ சரி, சென்ட்ரிங் வேலைனா இந்த நாலு விரல்ல போலாம் இருந்துச்சு.
ஆ ஆ
உள்ளங்கையில ரேக இல்லையா?
ஏய்
இந்த கம்பி கட்டுறதுன்னு சம்சாலெல்லாம் அடிக்க மாட்டேனாடா.
கம்மினாட்டி சம்டி அடிப்பாரு, சுத்தி சுத்தி வச்சு ஆணி அடிப்பாரு.
இந்த கம்பி கட்டுறதால ஏன்கிட்ட சொல்லாத.
ஏன் என்ன?
அடப்பாங்க பால, முதல்ல சொன்ன பாரு, ஆ சின்ன முட்டி முட்டி அப்படி தானே போச்சு ரேகா.
ஏன்? ஆ ஆச்சு எப்படி நீட்டுனா இல்ல போட்டு தேய்க்கிறேன் கீழே.
ஏய், அந்த கரமாந்த போறாரா கூட தெரியல, ஏன்டா உயிரை வாங்குற
ஓ ஆமா, உள்ள பேக்ல பாரு, அஞ்சு பாக்கெட் வாங்கி வச்சுக்கிறாரு. கிடைக்க மாட்டேமா போன் பண்றாரு. ஏ பையா, போற ஊர்ல கிடைக்க மாட்டான்னு தெரியல, ஒரு நாலு பாக்கெட் சேர்த்து வாங்கடா.
உங்ககிட்ட?
ஆ
அப்ப நீ தான் சப்ளையாளா?
சப்ளை ஆள் கிடையாது, வாங்க தருவது. அதுக்கு வேற ஆள் இருக்கிறாங்க.
நாதார் நாய அவளை முதல்ல கவனிச்சுட்டு வந்தவன பாக்கு.
நான் கவனிக்கிறவங்கள கவனிக்கிறவங்கள நானே.
என்னண்ணா? ஆ ஏய், இவர் குறியை உரைக்காமல் சென்றால் இவ்விடத்தை விட்டு நகர முடியாது.
ஓ கீழே குஞ்சி சாமி. ஓ சாமி, உங்க எதிர்காலத்தை நான் சொல்றேன் சாமி.
சொல்ல,
ஆனா நான் சொல்லல, நான் இருக்கிற ஜக்கம்மா சொல்றேன்.
அவளை நம்பாரு சொல்ல சொல்றியே.
ஓ சாமி, எதுவா இருந்தாலும் நீ பாத்துக்கோ சாமி. அம்மா தாயே, நல்லது நல்லபடி எதிர்காலத்தை சொல்றேன் அம்மா. தந்தின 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 தந்தானா. அட பாவி, உங்கள் இருவருக்கும் ஒரு பெண்ணாலேயே மரணண்டா பாவி.
ஏய்
சாமி ஜக்கம்மா சொன்னது.
இவளை பார்த்தாயா?
ம்
இவளை பார்த்தால் மலை குரத்தி போல தெரியவில்லை, ஏதோ மாயமான குரத்தியாக தெரிகின்றாள். இவள் நமக்கு குறி உரைக்க வந்தாளா அல்லது நாம் இருவருக்கும் குறி வைக்க வந்தாளா?
ஓ சொன்னேஜம்மா, ஓ ஜக்கம்மா சொன்ன, நான் சொல்லு.
இவளை ஏய் சின்ன எஜமா, இவளை பார்த்தா எனக்கு சந்தேகமாகுதா?
ஆ சாமி,
அவ யாரு நான் கேளு.
ஏய், மலை குரத்தி அல்லது மழை குரத்தியா?
மூஞ்ச பத்தியாதா?
மலைக்கு ஒரு பொண்ணு சாமி.
மலை குரத்தி உண்மை என்பது உண்மை என்றால் நடந்து வருவாளா?
அதான் நடடி நடடியே
நட நட.
தம்பியா.
இவள் மலை குரத்தி என்பது உண்மை என்றால் இவளுடைய பாதம் மண்ணிலே படிந்திருக்க வேண்டும்.
படிந்திருக்கும்.
ஆனால் படியவில்லை என்றால் இவள் ஏதோ மாயமான பெண்ணாக தெரிகின்றாள்.
ஆகையால்
யார் என்ற உண்மையை உரைக்கும் முறை விடாதே.
மலைக்கு ஒரு பொண்ணு சாமி.
உரைத்தால் ஆயிற்று, இல்லை என்றால் அத்தியோதனம் அடித்துக் கொண்டு சென்ற இவளை பாதாள சிறையில் அடைத்து விடு. விடாதர தம்பிய.
அப்படியாகட்டும் அண்ணா. ஏய் யாரு
ஆ சாமி, மலைக்கு ஒரு பொண்ணு சாமி.
யாரு?
ஆ சாமி.
அது என்னடி என்னடி அது சிவானம் பேசுற? அது என்னடி என்னடி அது
சாமி உயிர் பிரிவதை பார்த்தவர் இல்லை, என் உயிர் பிரிவதை பார்த்து நின்றேன் நான், என் உயிர் பிரிவதை பார்த்து நின்றேன். தன்னுயிர் பிரிவதை பார்த்தவர் இல்லை, என் உயிர் பிரிவதை பார்த்து நின்றேன் நான், என் உயிர் பிரிவதை பார்த்து நின்றேன். உன்னுடனே எந்த பூவுடல் வாழும், தன்னுடனே எந்த பொன்னுயிர் போகும்.
தன்னுயிர் பிரிவதை பார்த்தவர் இல்லை, என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்று நான் என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேன். உன்னுடனே எந்தன் பூவுடல் வாடும், என்னுடனே எந்தன் பொன்னுயிர் போகும்.
சொல்லுடி, யார் நீ?
தன்னுயிர் பிரிவதை பார்த்தவர் இல்லை, என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேன் நான் என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேன்.
தெய்வத்தை நினைத்தேன் தேரொன்று வளர்த்தேன், தென்றலை நினைத்தேன் பூவென்று மலர்த்தேன்.
ஆ
தெய்வத்தை நினைத்தேன் தேர் என்று வளர்ந்தேன், தென்றலை நினைத்தேன் பூவென்று மலர்ந்தேன்.
தெய்வத்தை நினைத்தேன் தேரொன்று வளர்த்தேன், தென்றலை நினைத்தேன் பூவென்று மலர்ந்தேன். தென்றலும் இல்லை பூவிங்கு இல்லை, கண்ணீரில் காலம் செல்ல வேறென்ன வேண்டும்.
கண்ணீரில் காலம் செல்ல வேறென்ன வேண்டும்?
பாவி, ஐயோ இந்த நேரம் வந்து பாவி.
தன்னுயிர் பிரிவதை பார்த்தவர் இல்லை, என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேன் நான் என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேன்.
மன்னனை நினைத்தேன் மாளிகை வடித்தேன், மையலை
மன்னனை நினைத்தேன் மாளிகை அமைத்தேன், வள்ளலை நினைத்தேன் வையலை வளர்த்தேன்.
மன்னனை நினைத்தேன் மாளிகை வடித்தேன், வள்ளலை நினைத்தேன் மையலை வளர்த்தேன். மன்னவர் இல்லை, மாளிகை இல்லை, கண்ணீரில் காலம் செல்ல வேறென்ன வேண்டும்?
கண்ணீரில் காலம் செல்ல வேறென்ன வேண்டும்? தன்னுயிர் பிரிவதை பார்த்தவ இல்லை, என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேன். நான் என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேன்.
ஏய் நவீனா,
என்னங்க என்னங்க என்னங்க
இவன் எப்பொழுது கூற மறுத்தாளா அவனையும் போடுறா பாதாள சிறையில.
அப்படி போடவா? வெளி வெளியே போடுறவங்க.
ஓ சாமி விட்டுங்க சாமி, ஓ சாமி விட்டுங்க சாமி.
அடே கோமனாடி, நீ எத்தனை தூரம் சென்றாலும் சரி, எங்களுடைய தாயாதி வர்க்கங்களை எப்படி நீ தேடி தேடி கருவறுத்தாயா, அதே போல உன்னைய தேடி கருவறுக்க வரண்டா டேய்.
ஆமாங்க, போலாம்.
சாமி, நம்ம முருகன் தெய்வான சுவாமி, நம்ம முருகன் தெய்வான சுவாமி.
அரே அரே ஆறு தேவாடு முருகுது.
ஆமா சாமி,
ஆ எதுக்கு வந்துக்குது? ஆ அந்த குண்டா குண்டா வந்துக்குது.
ஆமா சாமி.
பரவாயில்ல.
பரவாயில்ல சாமி.
ஏய் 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 யார நீ?
அரே சாமி, அரே சாமி, அரே வாய் சாமி,
ஆ ஆமா வாய் இங்க தூத்துங்கடா.
அரே சாமி, ஆ கொம்புடு சாமி.
ஆ கோபுரப்பா பெரிய கோலா தள்ளி விடு.
அரே சாமி, ஆ ஊர் பெருமசு.
ஆ நான் ஆ யாரா ஜாயின் ஜாயிச்சி ஏன் வந்துக்கிறியா?
அரே சாமி, ஆ நம்மளா தெரியுமா? ஆ நம்ம ஜாய் ஜாய் சாமி. அதே சாமி, ஆ ஊர் மேல தங்கி தங்கி வித்தகாடு சாமி.
ஊர் மேல தெங்கி தெங்கி வித்த காட்டுறியா?
அதே சாமி.
ஆ அப்படின்னா ஆ
அரே சாமி, நம்ம திருவண்ணாமலை திருவண்ணாமலை.
ஏங்க முன்ன தின்ன மதன்றான்.
ஆமா, தென்னை மேல துண்ணி அதை கேட்கல.
ஆ
திருவண்ணாமலை தெரியுமா? திருவண்ணாமலை.
தாக்குது ஆண்டி பக்கம் தாண்டிக்குது. ஆ ஆ
அதான் சாமி, அங்க வந்தா நம்ம பாப்பா தான் குச்சி.
உங்க பாப்பா இல்ல குச்சியா?
அரே சாமி,
என்னதியா?
இல்ல
முஞ்ச பாரு முஞ்சே.
ஆ
பாப்பாளத்து குடிக்கிறதுக்கு தான் போய்க்கிறானா?
பின்ன வேற என்ன?
அரே சாமி, பூச்சா.
வாந்தி மதி வாரிமாவா அவங்க தங்கச்சி குடிசை குடிசை வீடு.
ஆ கூட. ஆ ஆ
அரே சாமி, அந்த புலாண்டா குஞ்சா குஞ்சா பிடிக்குது சாமி.
ம்
ஏங்க நீ குஞ்சு பிடிக்கிறியா?
அரே சாமி, நம்ம பாச கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்குது
ஆ
நாதாரு அவனுடைய பேச்சு.
சாமி.
ஆனா உனக்குன்னு மாட்டுது பாடுற ஆளு.
அரே சாமி,
வரம் வரம் பூரா தலையை என்ன பண்றது?
ஃபர்ஸ்ட் ஒருத்தி வந்தா இப்போ ஒருத்தன் வந்துக்கிறான்.
அரே சாமி, அதுவும் தானே சாமி.
ஆ என் தலையெழுத்து
ஆ பக்கத்துல அந்த புலூர்ல சாமி புலூர்.
ஏங்க முன்னா புலன்றான்.
டேய் நீ எதுவுமே பேசாதடா டேய்.
சரிங்க, என்ன வருது?
போலூர் போலூர்.
ஆ போலூர்.
அதான் சாமி.
ஆ ஆ முதல்ல திருவண்ணாமலை பாப்பா வந்து குடிச்சா, இங்க
அரே சாமி, அங்க வந்தா நூறு பாப்பா தான் குடிச்சேன்.
ஏய் அது பெரிய பாப்பா, இது ரெண்டாவது பாப்பா,
போலூர் போலூர்லயும் பாப்பா வந்து
ஆ
சின்ன பாப்பா.
குடிக்கிற.
சிம்பாபா சிம்பாபா.
என்ன பாப்பாவா?
அதே சாமி.
ஆ ஆ
அரே சாமி, அதுக்கு பக்கத்துல ஆறு நிலை ஆறு.
ஆறுனையா?
ஆமா ஆறுன்னு
அதே சாமி.
வேற எந்த ஆறுனையா?
ஆரணி.
ஆறுனியா?
அதே சாமி, அங்க வந்தா நூறு பஞ்சாயத்தா குடிச்சேன்.
ஆ ஆ உங்கள்ட்ட குடிச்சா?
அரே சாமி, குடிச்சா
ஐயோ குடிச்சடா.
எண்ணம் எண்ணம் எப்படி அப்படிதான்.
சாமி.
சரி விடு.
அரே சாமி, ஆ இப்போ ஊர் மேல தங்கி தங்கி ஆ இந்த ஊருக்கு வித்த காட்ட வந்து சாமி, வித்த காட்ட.
ஆ அப்படியா?
அதே சாமி.
என்னடா வித்தா?
அரே சாமி, அங்க என்ன பார்வை?
சாமி.
இங்க வந்தா பாருறான்.
அரே சாமி, உன் பார்வை மாத்தி போச்சுன்னா சொற்பால அடிக்கும்.
ஆ என்னங்க அவன் என்ன சொற்ப அடிக்க போறான்றான்.
சொரப்பன் அடிக்க மாட்டான், பெல்ட்டி அடிப்பான்.
ஆ வேற என்ன?
நீ ஏடா விடமா பார்த்தீங்கன்னா செருப்பாலே அடிப்பான் உன்னை.
ஊர் நாட்டார். ஏய்
ஏய்.
அரே சாமி, ஆ இன்னொரு கை காட்டு போட வரும்.
ஐயா ஜோய பையன் என்ன இதை காமிக்கிறவன், என்ன பண்ணி மேய்க்கிற ஆளு, பையன் கொஞ்சம்
ஆ ஆ ஆ ஆ வித்த காட்டுறவன் பன்னிமேர் பையன்.
அரே சாமி,
கோபக்காரமான ஆளு.
ஆ கோபம் பண்ணா அருண்
அவன் வந்து பார்த்து நடந்துக்கா.
அரே சாமி,
சொல்றிய சொல்றியா?
அரலூசா
ஆ நம்ம நல்லா இருக்க சொல்ல வளர்த்துக்கட்டும்.
ஆ
ஆ நம்ம ககரோர் சாமி. அரே சாமி, அது கிடையாது சாமி, நம்மள வித்தியா பார்த்து கிடையாது.
ஆ காட்டுறா காட்டுறா.
அரே சாமி, ஆ நட்டல கம்பத்தை நட்டு போட்டு ஆறு மேலே ஏறி நின்று ஆ கிரி கிரி சுத்து சாமி.
ஆ நடுடு ஏறி அது மேல கிரி கிரி சுத்துவ.
ஆ நம்மள கிரைண்டர் மாதிரி சுத்துது.
ஆ ஆ என்ன வித்தா?
அரே சாமி, ஆ நம்மள வித்தியா காட்டுனா ஆ சிறுகுருலாகி சாமி.
உச்சி கொடி விலேகிமா அப்படின்னா ஏங்க என்னை போய் மேயின்றான்.
ஆ மெய் சாமி மெய்.
நீ ஊரு புறா மேயறது அவனுக்கு தெரியும்.
ஆ அப்படின்னா
மையி மையி
அரே சாமி, ஆ நெத்திர வைக்கிறே மெய் சாமி.
ஆ மை மைய.
அதே சாமி.
ஆ
அரே சாமி, ஆ சுடீர்ல இருந்து உன் நெத்திர வச்சு விட்டா ஆ காலைல போற வர பஸ்ல நீயா மாட்டிக்குவே.
ஆ வச்சுட்டா. ஆ
எப்பா டேய்
அரே சாமி,
ஐயோ
புண்ணியமானங்க வா.
ஆ என்ன சாமி?
போய் போட மாட்டலாம்.
உன்னை மாரி ஆளைத்தான் இப்ப நான் தேடி இருந்தேன்.
ஆ எதுக்கு?
என்ன சொன்ன இப்ப?
அரே சாமி, மையத்து நெத்திர வச்சு விட்டா காலைல போற வர பஸ்ல மாட்டிக்க போலாண்டா.
புண்ணியமா போகுது.
ஆ
நீ எவ்வளவு சம்பாதிக்கிறியோ அதை விட மூணு மடங்கு நான் சேர்த்து தரேன்.
அரே சாமி, ஆ கொடி கொடுக்குதா?
ஏய் கூட்டி விடுங்க நான் செய்யறேன் விட அவங்க
ஆ
பாத்தியா, அவன் சிறப்பா செய்வான்.
அரே சாமி,
காசை நான் கூட்டி தரேன்.
ஆ
நீ சொன்ன பாரு அந்த சிட்டுக்குருவிலே வைக்கும் குழந்தை தலையில வச்சிரு.
அதே சாமி. ஆ
காலைல போகும்போது எங்கன்னா மாட்டிக்கிட்டு செத்துட்டோம்.
அரே சாமி, அது ஒரு சின்ன பிள்ளை இருக்குது.
ஆ
அது மாதிரி உனக்கு என்ன அம்மா கடுப்பு?
நான் ஏன் அந்த சின்ன பையன் மேல இவ்வளவு கடுப்பா பேசுறேன்ற கொஞ்ச நேரத்துல நீயே தெரிஞ்சுக்க போ.
அதான் சாமி. ஆ சாமி.
ஏய்.